Tiger prawn அப்படின்னு சொல்லக்கூடிய பெரிய சைஸ் prawn. இந்த ப்ரான்ஸ் கிடைச்சதுன்னா கண்டிப்பாக நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்க மாதிரி தொக்கு ரெசிபி செஞ்சு பாருங்கள். ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க, அபாரமாக இருக்கும். இது செய்கிறது ரொம்ப சிம்பிள் தான். prawn எப்பயுமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக மட்டும் செய்யணும். நான்வெஜ்லேயே ரொம்ப சுலபமாக சட்டுன்னு செய்யக்கூடிய, செஞ்ச உடனே சுவையோடு சாப்பிடக்கூடிய ஒரே ரெசிபின்னு பார்த்திங்கன்னா ப்ரான்ஸ் தான். இப்போ மட்டன் மீன் அதெல்லாம் பார்த்திங்கன்னா அடுத்த நாள் தான் சுவையாக இருக்கும். இது செஞ்ச உடனே சுவை வந்து அட்டகாசமாக இருக்கும். இது நல்லா மேரினேட் பண்ணிவிட்டு நான் இப்போ சொல்லியிருக்க மாதிரி பக்குவமாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கூட சப்பாத்தி வச்சு சாப்பிட்லாம். சாதத்தில் அப்படியே இந்த தொக்கு போட்டு பசஞ்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். இதோட டீட்டெயில் ரெசிபி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. இந்த prawn thokkuக்கு 1/2 கிலோ பெரிய சைஸ் prawn நான் வாங்கியிருக்கேன். இது சின்ன சைஸ்லையும் செய்யலாம். பெரிய சைஸு டைகர் ப்ரானாக இருந்ததுன்னா இன்னும் சுவை அட்டகாசமாக இருக்கும், எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த prawn நம்ம வாங்கும்போது என்ன தான் சுத்தம் பண்ணி வாங்கினாலுமே மேலே நான் காமிக்கிற இடத்துல பச்சை கலரில் ஒரு நரம்பு மாதிரி வரும். அது கத்தி நுனியில் கீறி விட்டுட்டு நல்லா ஒரு 2-3 தடவை கழுவி எடுத்துக்கோங்க. அந்த நரம்பு மாதிரி இருக்கிறத அப்படியே சமைச்சிங்க அப்படின்னா சாப்பிடும்போது நர நரன்னு இருக்கும், மண் மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதனால் அதை எடுத்துகிட்டு சுத்தம் பண்ணிக்கோங்க. இதுக்கு ஒரு 2 பெரிய வெங்காயம், 2 பெரிய தக்காளி. நான் ரெண்டுமே ஒரே அளவான கிண்ணம் காமிச்சிருக்கேன். இந்த கிண்ணத்துக்கு இறம்ப வெங்காயம் எடுத்துக்கோங்க, அதே போல் தக்காளியும் எடுத்துக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு 200 கிராம் இருக்கும் அப்படின்னு வச்சுக்கலாமே. 200 கிராம் வெங்காயம், 200 கிராம் தக்காளி எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிட்டிங்கன்னா மசாலா சேர்ந்த மாதிரி கிடைக்கும். ரெண்டையும் ஒரே அளவில் எடுத்துட்டு இந்த ப்ரானில் உப்பு கொஞ்சோண்டு, இந்த சுவைக்கு தகுந்த உப்பு, மஞ்சத்தூள், லேசாக இஞ்சி பூண்டு வேணும்னாலும் சேர்த்துட்டு நல்லா கலந்து வச்சுருங்க. இது சமைக்கிறதுக்கு முன்னாடி கலந்து வச்சிட்டிங்கன்னா இது நல்லா உறிஞ்சிக்கும். இது ரொம்ப நேரம் வைக்கணுங்கிறதுல ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சுட்டு ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கும் சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெய் நல்லா காஞ்சி வரும்போது சோம்பு, சீரகம், பட்டை, கிராம்பு சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா சோம்பு சீரகம் சேர்த்துட்டு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். நான் பட்டை கிராம்பு சேர்க்கலை, கரம் மசாலா தூள் தான் லைட்டாக சேர்க்க போகிறேன். இந்த சோம்பு சீரகம் பொரிஞ்சு வரும்போது இஞ்சி பூண்டு விழுது அரைச்சி வச்சுக்கோங்க. இது நான் வீட்டிலையே தயாரித்த இஞ்சி பூண்டு விழுது. இஞ்சி பூண்டு ரெண்டும் சேர்த்து எண்ணெய் சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால இது பேனில் கருகி வராது. இதை அப்படியே 1 டீஸ்பூன் எடுத்து சேர்த்து மிதமான தீயில் இந்த இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கும் வதக்கிக்கலாம். இது செய்கிற ரெசிபி வந்து நான் உங்களுக்கு லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இது ஏற்கனவே இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன், இஞ்சி பூண்டு விழுது. அதோட லிங்க்கும் நான் டேக் பண்ணி விடுறேன், பார்த்துக்கோங்க. இது நல்லா வெந்து வரும்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரும்போது தான் அடுத்ததாக நம்ம வந்து தக்காளி சேர்க்கணும். வெங்காயம் தக்காளி ரெண்டையும் ஒன்றா சேர்த்துட்டிங்க அப்படின்னா அதோடய ஃப்ளேவர் மாறிடும்.
இஞ்சி பூண்டு விழுது லைட்டாக எல்லோ கலரில் வரும்போது வெங்காயத்தையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது நம்ம எண்ணெயில் வரைச்சிருக்கோம் அப்படிங்கிறதுனால அடி பிடிக்காது, நல்லா உங்களுக்கு ரோஸ்ட் ஆகி வரும். மனம் வந்து அற்புதமாக இருக்கும். வீட்டிலையே தயாரிச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லது. இப்போ வந்து அந்த வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வந்ததுக்கப்புறம் நான் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்துட்டேன். தக்காளி சேர்த்துட்டு தக்காளி வெங்காயத்துக்கு அளவாக லைட்டாக உப்பு சேர்த்து விட்டீங்க அப்படின்னா தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துடும். லேசாக உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து ப்ரான்லையும் ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம். தக்காளி வெங்காயத்துக்கு அளவாக லைட்டாக சேர்த்து விட்டுக்கிறேன். இது நல்லா மசிஞ்சு வரும்போது இதுக்கு தேவையான மசாலா தூள் சேர்க்க போகிறோம். garam masala தூள் கொஞ்சோண்டு சேர்த்துட்டு மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்க்குறேன். செட்டிநாடு சாம்பார் மசாலா தூள் தான் நான் இப்போது சேர்க்க போகிறேன் இந்த தொக்குக்கு. செட்டிநாடு சாம்பார் மசாலா தூள் வந்து ஒரு 2 ஹீப் டீஸ்பூன், உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். 2 ஹீப் டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் தனி மசாலா தூள், மல்லித்தூள் அப்படி சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். மல்லித்தூள், தனி மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கி வரட்டும். கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு சேர்த்து விட்டுட்டு இந்த வெங்காயம், தக்காளி, நம்ம சேர்த்துருக்க மசாலா எல்லாம் நல்லா வெந்து வரத்துக்கு ஒரு அரை டம்ளர் அளவுக்கும் தண்ணி சேர்த்து மூடி வச்சுருங்க. நல்லா கலந்து விட்டுறேன். இப்போ கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் ப்ரான் பெசரி வச்சதில் தண்ணி விட்டு வந்திருந்தால் அதையும் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா அரை டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு மூடி வச்சுருங்க. இது நல்லா மசிஞ்சு பேஸ்ட்டு மாதிரி வரணும், அந்த அளவுக்கும் மூடி வச்சுருங்க. நம்ம சேர்த்த எண்ணெய் எல்லாமே சைடில் விட்டு வந்துருச்சு பாருங்கள். நல்ல மசாலா திரண்டு வந்துருச்சு, நல்ல ஒரு தொக்கு ஃபார்முக்கு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் தான் நம்ம பெசரி வச்சுருக்க ப்ரானை சேர்க்கணும். மசாலா வேகிறதுக்கு முன்னாடி ப்ரான் சேர்த்துட்டிங்க அப்படின்னா அது அவ்வளோ நல்லா இருக்காது. இந்த மெத்தட் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. prawn thokkoட ப்ரொசீஜர் நான் உங்களுக்கு அப்படியே சொல்லியிருக்கேன். ப்ரானை சேர்த்து ரொம்ப நேரம் வறுக்கவும் கூடாது, வதக்கி எடுக்கவும் கூடாது, ரப்பர் மாதிரி ஆகிடும். நம்ம உப்பு மஞ்சத்தூள் பெசரி வச்ச ப்ரானையும் இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு குறைஞ்சது 3லேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் வேக விட்டுருங்க. அதுக்கு மேலே வேக விட வேண்டாம். மீடியம் ஃப்ளேமில் 3 to 5 மினிட்ஸில் சூப்பராக வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது நல்லா பெருசாகி வரும். நம்ம சேர்த்த ப்ரான் வந்து நம்ம சேர்க்கும்போது இருந்த அளவை விட அதிகமாக பெரிய சைஸில் வரும். பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மசாலா நல்லா அதில் அப்படியே கோட் ஆகிடும். கோட்டாகி நல்லா உறிஞ்சிக்கும். நம்ம ஏற்கனவே உப்பு மஞ்சத்தூள் அதில் பெசரி இருக்கிறதுனால இந்த மசாலையும் அதோட நல்லா சேர்த்து நல்லா உறிஞ்சிக்கும். நீங்கள் மேலே ஃபைனாக சாப் பண்ண கொத்தமல்லி தழை கூட தூவிக்கலாம் ஃபைனலாக.
சூப்பராக நல்ல மணமாக இருக்குது. நம்ம கரம் மசாலா தூள் சேர்த்ததுனால நல்ல மணமாக அட்டகாசமாக இருக்குது. மைல்டாக இருக்கும். ரசம் சாதத்துக்கும் அட்டகாசமாக இருக்கும். இந்த தொக்கு சாதத்தில் போட்டும் சாப்பிட்லாம். சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கும் அட்டகாசமாக இருக்கும். இந்த சிம்பிளான prawn thokku ரெசிபி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிற உங்களோட அனுபவத்தை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு, ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் நிறைய இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. ப்ரான் நிறைய பேருக்கு சமைக்க தெரியாது, அது சமைக்கிறது ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப சிம்பிள் அப்படிங்கிறது இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. சுவை ரசிக்கலாம் வாங்க. Thanks for வாட்சிங்.